Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான கிராண்டான ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹாரம் நெக்லஸ் எல்லாமே ஒரு மிக்சடாக இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஹாரமும் நெக்லஸும் சூப்பரான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி மேங்கோ ஹாரமும் ஒரு சில டிசைன்ஸ் வந்து மிக்சடாக காமிக்கிறேன். எல்லாமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம் மிக்சடாக. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் போட்டு தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, அப்படியே சேம் கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. சேம் கோல்டே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு வந்து அந்த குவாலிட்டி ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சடான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் தான். ஃபார்மிங் செயின் இது. One gram forming chain, same அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் எங்களுக்கு உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி வரும். இதோட ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா six fifty seven hundred sale பண்ணுற ரேட்டு. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆஃபர் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கேரளா செயின் தான். இது வந்து அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டு மூணு மாடல்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்டா ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் அப்டேட்டும் கொடுத்துருவோம் இந்த வீடியோவில். சூப்பரான ஒரு ஷார்ட் செயினுங்க, ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேக் செயினோடு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செயினும் லென்த்தும் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். பால் செயினோடு அட்டாச் பண்ணி வந்திருக்கனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி வியர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃபார்மிங் கிடையாது, மைக்ரோ பிளேட்டட். மைக்ரோ பிளேட்டட்னாலும் பார்க்குறதுக்கு வந்து அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணாலும் நீங்கள் ஒன்றுமே ஆகாது. ஒன் இயர் கூட டெய்லி யூஸ் பண்ணலாம். இந்த டெய்லி ஒர்க்குக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக நீட்டாக ஒரு தாலி செயின் கூட இது சிம்பிளாக ஒரு செயின் சிம்பிளாக ஒரு செயின் வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் ஐட்டம் தான். இதுவுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். த்ரீ காயின் நெக்லஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாடல், அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ரீஸ்டாக் வந்த ஐட்டம்ஸ் தான் இதில் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான மாடல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ், அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதோட price four fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான லக்ஷ்மி நெக்லஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கோம், திருப்பி திருப்பி ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த டாலர்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் மாறி வரும். இதில் நாலு அஞ்சு டிசைன் மேலே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய டிசைன்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஷார்ட்ஸ்லேயும் நிறைய போட்டிருக்கேன், ரிவ்யூஸும் நிறைய போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் ஷார்ட்ஸ்லேயும் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ரிவ்யூஸ் எல்லாமே போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு இந்த நெக்லஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் வந்து ஒரு ரெண்டு ச ஒன்றரை சவரன் ரெண்டு சவரனுக்கு சிம்பிளாக ஒரு நெக்லஸ் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்ன் தான். கோல்டில் வர்ற அதே மாடல். நிறைய பேர் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டிசைனு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just five ninety plus shipping. Next அதிலே பார்த்தீங்கன்னா அந்த பென்டென்ட் மட்டும் மாறி வரும். பென்டென்ட் கீழே உங்களுக்கு சைடில் வந்து பீகாக் வந்துடும். இந்த பென்டென்ட்டுமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் தான். இந்த இந்த ரெண்டு பென்டென்ட்டுமே ரொம்ப அதிகமாக மூவ் ஆகிற கலெக்ஷன். இதில் எல்லா டிசைனுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். எல்லா டிசைன்ஸுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த டிசைன் அவைலபிள் இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்மிங்கில் ஒரு ஸ்டோன் நெக்லஸ் தான். இது ஃபார்மிங்கில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். கீழே சைடில் ரெண்டு பீகாக் வந்துடும், கீழே ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். சைடில் அந்த செயின் டைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே ஃபார்மிங்கில் கொஞ்சம் யூனிக்காக ட்ரெண்டிங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெக்லஸ் ஐட்டம் தான் இது. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சேம் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் பாருங்கள். ரொம்பவே அழகான ஒரு நெக்லஸ் டைப்பு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைட்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன் வந்துடும். திலகம் ஷேப்பில் அந்த செயின் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அதுலேயே இன்னொரு மாடல். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஒரு அழகாக இருக்கும். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். ஃபார்மிங்கில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு நெக்லஸ் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்லேயே ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி நெக்லஸ்லாம் நீங்கள் ஃபேன்சி ட்ரெஸ்ஸு, ஃபேன்சி சாரீஸ் எல்லாத்துக்குமே வேர் பண்ணலாம். சுடிதார் சாரீ எல்லாத்துக்குமே வேர் பண்ணலாம். ஒரு நெக்லஸ் மட்டும் நீட்டாக வேர் பண்ணிங்கனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். Just thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே சூப்பரான ஒரு பென்டென்ட் வித் செயினோடு வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைன். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். அப்படியே அச்சு அசல் கோல்டு தான். கோல்டில் கூட இந்த அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங், அந்த ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். நல்லா ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு செயின் மட்டும், ஒரு தாலி கொடி கூட ஒரு செயின் மட்டும் வியர் பண்ணிட்டு போனால் போதும். ஃபங்க்ஷன் வேர்க்காக இருக்கட்டும், பார்ட்டி வேர் எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு collection. Just eight double nine plus shipping. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங் ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இதோட price. Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர் மேங்கோ டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா டூ லேயர் நெக்லஸ் மட்டும் காமிக்க போகிறோம். நிறைய பேர் நெக்லஸ் மட்டும் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நெக்லஸ் மட்டும் தேவைப்படுறவங்க இது புக் பண்ணிக்கலாம். டூ லேயரில் பிளைன் மேங்கோவில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்லஸ் மட்டும் சூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நீங்கள் எங்கே போய் வாமே வாங்க முடியாது. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் டூ லேயர் நெக்லஸ் நீங்கள் ஆன்லைனில் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வரலாம். ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். Just eight fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் டூ லேயர்லேயே பெண்டன்ட் வந்து உங்களுக்கு மாறி வரும். கீழே பெண்டன்ட் இந்த மாதிரி வரும். சைடில் மேங்கோ டிசைனும் உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான பெண்டன்ட் இது. நல்ல பார்வையாக வந்துடும். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். லிமிடெட் ஸ்டாக்கு தான் இருக்குது. பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கம்மியாக நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்லேயே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஒன் கிராம் கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லேயர் நெக்லஸ் தான். த்ரீ லேயரில் நெக்லஸ் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு நெக்லஸ் மட்டும் கூட நீங்கள் நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். இதை வந்து மிடில் ஹாரமாக கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு லென்த் வந்துடும். இன்னொரு பேக் செயின் வந்து உங்களுக்கு பேக் செயின் இந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணும்னா கூட ஆட் பண்ணி நீங்கள் மிடில் லென்த்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வி டைப்பில் மிடில் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு necklace. Just thousand hundred plus shipping. ஆயிரத்தி நூறுரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சோக்கர் டைப்பு தான். இது வந்து சோக்கர் டைப்பாகவும் வியர் பண்ணிக்கலாம், நெக்லஸாகவும் வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உடையாது, குத்தாது, எதுவுமே பண்ணாது. நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இறக்கி நீங்கள் சோக்கர் டைப்லையும் வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இதோட ஆக்சுவல் காஸ்ட்டு. இப்போ நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டர்க்கி மாடல் தான். டர்க்கி மாடலில் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு மாடல். மிடில் ஹாரமில் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. ரொம்ப நீட்டாக மிடில் லென்த்தில் நல்லா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ஒரு நார்மல் ப்ராட்னஸில் அவ்வளவு அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக இது ஒன்று மட்டும் நீங்கள் வேர் பண்ணாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கு தான். அச்சு அசல் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி கலெக்ஷன், கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லாத ஒரு கலெக்ஷன். இந்த செயின் டைப்பும் பாருங்கள், சூப்பராக அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு இயரிங்ஸு சேம், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். ரொம்பவே ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மிடில் ஹாரம். இதோட ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் வருது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து டர்க்கி ஜுவல்லி. நல்ல கொஞ்சம் கிராண்டான ஹாரம், நல்ல லாங்காக பென்டென்ட்டும் நல்ல பெருசாக பார்வையாக வரக்கூடிய மாடல். கீழே வந்து நல்லா இந்த மாதிரி ட்ராப்ஸோடு வந்துடும், நல்ல பார்வையாக வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம், நல்ல பார்வையாக ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு ஹாரம், ரொம்ப சூப்பராக இருக்குது. Best offer price just two thousand seven hundred plus. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு மிடில் ஹாரம், ரொம்பவே அழகான ஒரு மிடில் ஹாரம். இந்த பென்டென்ட் தான் ரொம்ப ஹைலைட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த பென்டென்ட் வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் கீழே வந்து அந்த நிலா ஷேப்பில் கொடுத்துருக்கனால ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கீழே அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மிடில் ஹாரம். இது ஒன்று மட்டும் போட்டாலே அவ்வளோ நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். பார்க்க நல்லா பார்வையாகவும் தெரியுது. அந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் நல்லா பார்க்க நல்லா எடுப்பாக பார்வையாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். இயரிங்ஸோடு சேர்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். டூ தௌசண்ட் இதோட ஆக்சுவல் செல்லிங் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட். நம்ம கொடுக்க போகிற offer price thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் எனாமல் ஒர்க் கூட வரக்கூடிய ரொம்பவே அழகான ஒரு ஆகாரம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பராக எல்லாமே ஃப்ளவர் டைப்பில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த செயின் பேட்டர்னே கொஞ்சம் யூனிக்காக கொடுத்துருக்காங்க. நார்மல் செயின் பேட்டர்ன் இல்லாமல் மேலே வந்து நார்மல் செயின் பேட்டர்ன் வந்துடும். ரொம்ப ப பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையாக வரும். ரொம்பவே சூப்பரான ஒரு ஹாரம், ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹாரம் மட்டும் நல்லா நீட்டாக வியர் பண்ணிட்டு போகலாம் ஃபங்க்ஷனுக்கு. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். இந்த எனாமல் ஒர்க் தான் இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக கோல்டுலேயும் சரி இந்த எனாமல் டிசைன் போட்டு தான் இப்போ எல்லாருமே வியர் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Offer price thousand eight ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல கிராண்டான ஒரு ஹாரம், நல்ல கிராண்டாக வரும். பென்டென்ட்டே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட்டு, அப்படியே கோல்டு லுக்கில் நல்ல பார்வையாக இருக்கும். இந்த பென்டென்ட் வேர் பண்ணாலே அவ்வளோ பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு டிசைனுங்க, நல்ல பார்வையாக இருக்கும். கீழே இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நல்ல விரிவாக கொடுத்துருக்கனால நல்ல பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். அதே மாதிரி இந்த செயின் டைப்புமே பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டிங் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கட்டிங். இப்போ எல்லாருமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வர்றது தான் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. ரொம்பவே கிராண்டான ஒரு ஹாரம், நல்ல கெட் பார்க்குறதுக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். பார்க்கவே நல்ல கெட்டியான பார்வையில் இருக்கக்கூட மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand nine ninety plus shipping. இதோட ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand seven hundred sale பண்ணது. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஆஃபரில் thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிராண்டான ஹாரம் தான். நல்ல பார்வையாக கிராண்டாக இருக்கும். இந்த ஒரு ஹாரம் மட்டும் வேர் பண்ணாலே போதும். இதுக்கு மேலே ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒரு நெக்லஸ் வேர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஹாரம் மட்டும் கூட வேர் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செயின்மே பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையாக வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல பட்டையாக நல்ல பார்வையாக வரக்கூடிய மாடல். அச்சு அசல் தங்கமே தங்கமே தோற்று போயிடும் அந்தளவுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ப்ராடாக கோல்டில் வச்சுருக்கீங்க, இப்போ அடகு வச்சுட்டோம், திடீர்னு ஃபங்க்ஷன் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஹாரம்லாம் நீங்கள் யோசிக்காமல் புக் பண்ணலாம். அந்த அளவுக்கு கலர் குவாலிட்டி எல்லாமே சேம் கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. அப்படியே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Just two thousand four ninety plus shipping. இதோட செல்லிங் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா two thousand nine hundred five hundred rupees வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் வருது. உடனே புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே அழகான ஒரு ஹாரம். கீழே வந்து பென்டென்ட் வந்து நல்லா ப்ராடாக நல்லா யூ டைப்பில் பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது நல்லா யூ டைப்பில் பார்க்க நல்லா பார்வையாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணலாம். அப்படியே சேம் கோல்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா யாருமே கவரிங்னே சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸு. அதனால் இது பார்த்த உடனே கோல்டில் முன்னாடி வச்சுருந்த மாடல் போட்டிருக்காங்கன்னு தான் நினைப்பாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் அந்த கலர் குவாலிட்டி, அந்த கட்டிங் ஒர்க் முதற்கொண்டு அவ்வளோ நீட்டாக பண்ணியிருப்பாங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு லாங் ஹாரம். இந்த மாதிரி யூ டைப்பில் விரும்புகிறவங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரொம்பவே சூப்பரான ஒரு லாங் ஹாரம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just two thousand seven ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இன்னுமே கிராண்டான ஒரு ஹாரம். அந்த பென்டென்ட்டே போதுங்க, அவ்வளோ அழகு, அவ்வளோ பெருசு, நல்ல பார்வையான ஒரு பென்டென்ட்டு. எந்த எனாமல் ஒர்க் எதுவுமே இல்லை. அப்படியே ப்ளைன் கோல்டு லுக்கில் அப்படியே சேம் கோல்டு தான் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும் போதே போடணும்னு தோன்ற கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்கும் போதே நம்மக்கிட்ட கோல்டு வச்சுருந்தா கூட நீங்கள் போட மனசு வராது. அந்த அளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வச்சுருக்க கோல்டை விட ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கும். இதுக்கு செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல லாங் ஹாரம். இன்னும் கொஞ்சம் நல்ல லாங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா பேக் செயினும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பென்டடோடு வந்துடும். Just two thousand eight ninety plus shipping. மூவாயிரத்தி ஐநூறுரூபாய் இதோட செல்லிங் காஸ்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மோஸ்ட் ட்ரெண்டிங் மேங்கோ டிசைன் தான். மேங்கோ டிசைன் வந்து அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பென்டென்ட் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஹாரமும் நெக்லஸும் சேர்த்து செட்டாக வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். சிம்பிளாக நீட்டாக ஒரு செட்டு வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இந்த வீடியோவில் வந்து எல்லாமே மிக்சடாக தான் காமிச்சிட்ருக்கேன். கிராண்டாக வியர் பண்ணுறவங்க கிராண்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக வியர் பண்ணுறவங்க நீட்டாக புக் பண்ணிக்கலாம். Two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு. அவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷன். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். யூ டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே அவ்வளோ சூப்பரான நல்ல ப்ராடான ஒரு ஹாரம். பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். இந்த ஒரு செட்டு வியர் பண்ணிங்கனாலே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல பார்வையாகவும் இருக்கும். அப்படியே சேம் கோல்டு மாதிரி தான் இருக்குது. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் எப்படி செய்வாங்களோ அதை காப்பி பண்ணி செஞ்ச டிசைன் தான். கோல்டில் இருக்க டிசைனை காப்பி பண்ணி செஞ்ச டிசைன்ஸ் தான். ரொம்பவே சூப்பரான யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். திருப்பி திருப்பி சூப்பரான ஒரு டிசைன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க உடனே. Just thousand eight ninety plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு ஹாரம். அவ்வளோ அழகாக இருக்குது. நார்மல் பென் நார்மல் ஹாரம்லேயே இது வந்து நல்ல ஒரு வி டைப்பில் வரக்கூடிய மாடல். You டைப்பில் ஒரு வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். இந்த டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா most selling collections. Again again restock பண்ணுற ஹாரம். இந்த கட்டிங்கோடு வரக்கூடிய பேட்டர்ன் எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். வியர் பண்ணாலும் அப்படியே நச்சுன்னு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். சேம் கோல்டு தான், வித்தியாசமே இல்லை. நீங்கள் வாங்கி பாருங்கள். வாங்கி நீங்கள் கழுத்தில் போட்டு உங்கள் யார் ஃபங்க்ஷனுக்கு வர்ற ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், யாருமே வந்து இது கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price two thousand hundred plus shipping.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பட்டன். நிறைய பேருக்கு இது மாதிரி கோல்டில் வாங்கணும்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி கோல்டில் நம்ம செய்ய போனோம் அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் மட்டுமே அவ்வளோ வேஸ்டேஜ் போடுவாங்க. இந்த கட்டிங் ஒர்க், இந்த மாதிரி மைனூட்டான கட்டிங் ஒர்க் வந்தாலே வேஸ்டேஜுக்கே நம்ம பாதி அமௌண்ட்டு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து சவரனுக்கு கம்மியாக இந்த மாதிரி ஹாரன் வந்து ஹாரம் வந்து செய்யவே முடியாது. பத்து பன்னெண்டு சவரன் போட்டு செஞ்சாதான் இது வந்து அந்தளவுக்கு கெட்டியாக வரும், பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான கெட்டியான ஹாரம். இந்த பெண்டன்ட்டு தான் இருக்கிறதுலே ஹைலைட்டே. சூப்பரான நடுவில் ஒரு குட்டி லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிங்கனாலும் சேம் எல்லோரும் கேட்பாங்களா எந்த கடையில் வாங்கினீங்கன்னா, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் சேம் அந்த பெண்டன்ட் மாதிரியே அப்படியே இயரிங்ஸ் வந்துடும். அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இயரிங்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டு. அப்படியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எடுத்து வியர் பண்ணலாம். ப்ரைடல்ஸ்க்கு இல்லை கல்யாண பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் இதை எடுத்து போடலாம். அந்தளவுக்கு கோல்டுக்கு ஈக்குவலாக சூப்பராக இருக்கும். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இதோட ப்ரைஸு. நான் கொடுக்க போகிற price just three thousand nine hundred மட்டும்தான். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், four thousand eight hundred nine hundred rupees ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. Three thousand nine hundred plus shipping. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு செட்டு தான். நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காம்போ செட்டு. அதுலேயும் நல்ல ப்ராடாக பெருசாக நல்ல பார்வையாக இருக்கும். ஒரு கல்யாண பொண்ணுக்கு இந்த நெக்லஸும் இந்த ஹாரம் மட்டுமே போட்டால் போதும், வேறு எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை. அந்த அளவுக்கு கழுத்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு செட்டு. உங்கள் வீட்டில் இப்போ யாரும் கல்யாண பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கு கழுத்து நிறைய ஒரு செட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். அவ்வளவு அழகாக இருக்குது. ரொம்பவே அழகான ஒரு டிசைன், செம்ம கிராண்டான ஒரு டிசைன். இந்த நெக்லஸ், இந்த ஹாரம், அந்த ஒரு செட்டு போட்டாலே போதும், வேறு எதுவுமே நீங்கள் வேர் பண்ண தேவையில்லை. அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். அது மேட்சிங்கான ஒரு இயரிங்ஸ். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நாலாயிரத்தி இரநூறுபா இதோட செல்லிங் காஸ்ட்டு. நான் கொடுக்க போகிற offer price just three thousand five hundred மட்டும்தான். செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரியல் கோல்டு தான், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சேம் கோல்டு மாதிரியே வேணும், வித்தியாசமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டான அஃபர்டபுளான காஸ்ட்டில் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. Five thousand, six thousand, ten thousand வரைக்கும் கூட சேல் பண்ணுறாங்க. நாங்களே பார்த்துட்டு தான் வரோம். ரீஷ ரீட்டைல் ஷாப்பில் இருக்கட்டும், ஆன்லைனில் எல்லாத்துலேயுமே அதனால் கண்டிப்பாக இந்த ஆஃபரில் கொடுக்கும்போது மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க, தேவைப்படுறவங்க உடனே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருந்தா தான் நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ் எல்லாமே போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா அப்புறம் நீங்கள் லேட்டாக பார்த்துட்டு கேட்டிங்கன்னா கிடைக்காது. நிறைய பேர் அப்படி தான் கேட்குறீங்க, இப்போ தான் போடுறீங்க அப்புறம் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்தோடனே உங்களுக்கு இந்த டிசைன் தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தேவைப்படுற டிசைனை உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.